இன்னைக்கு அண்ணா கோர்ட்ல என்ன சொன்னார்? குடும்பம் ஒண்ணு சேர்ந்ததே எனக்கு போருண்டா, நீயே சொத்து எல்லாத்தையும் எடுத்துக்கடா மாலிங்கன்னு சொல்லிட்டார். நீ கூட அப்போ இருந்திய. நான் ஆண்டு அனுபவிச்சு பழகிவிட்டேன். இத்தனை வருஷமா ஒரு ஜபர்தஸ்தோட ஒரு மிட்டா மிராஸ் மாதிரி வாழ்ந்துட்டேன். அந்த தோரணையிலே இருந்துட்டேனா அதான். இப்போ இந்த உசுறு போலன்னா காசை உரைச்சி வாயில ஊத்துவாளே உசுறு போனோன்னு, அப்படி ஒரு பணத்தாசை பிடிச்ச ஜென்மம் நான். அண்ணா வேற இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரா, அதான் இந்த சொத்து பூராத்தையும் என் பேருக்கே எழுதிக்கணும்னு இருக்கேன். மன்னி நீயும் ரெஜிஸ்டார் ஆபீஸ்க்கு வந்து ஒரு சின்ன கையெழுத்து போட்டா போறோம். மன்னி போட்டுருவா, நேக்கு அதை பத்தி எந்த பயமும் இல்லை. அண்ணா கஷேத்ராட்ட முடிச்சுட்டு வந்துட்டு கையெழுத்து போட்டோம், அது போறோம். நீயும் வந்துட்டேன்னா கொஞ்சம்.
சொத்து பூராவும் நீயே எடுத்துக்கோன்னு எங்க அப்பா தானே சொன்னாரு, நான் சொல்லலையே. எங்க ஆத்துக்கு பொண்ணும் நான் தான், பையனும் நான் தான். சொத்து வேணான்னு எங்க அப்பா வேணா சொல்லலாம், ஆனா நான் சொல்ல மாட்டேன். எங்க அப்பா வேணா தியாகி ஆகலாம், ஆனா நான் ஆக மாட்டேன். எங்க பரம்பரை சொத்து நேக்கு வேணும்.